தங்க நிலாவினை அணிந்தவா, தங்க நிலாவினை அணிந்தவா, ஆடுகிறேன் பூர்ணோதயா அருளில்லையா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. பஞ்சபூதங்களும் முகவடிவாகும், ஆறு காலங்களும் ஆடைகளாகும். கமதனி சானிதமக காக சனிதமக மாமக சனிதமக தாதமக சனிதமக சனி நீ கசமக தம நீத தானி தானி தனி தனி தானி தனி மாத மமத மாத மமத க மக கம ச.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். ஹிந்தோள ராகத்தில் அமைந்த அருமையான பாடல்களை போன எபிசோட்ல டாக்டர் நாராயணன் சார் நமக்காகவே பாடி காண்பித்தார் இல்லையா? இந்த எபிசோட்லயே ஹிந்தோள ராகத்தில் அமைந்த சூப்பரான ஒரு பாட்டுக்கு டீகோட் பண்ணி காமிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன பாட்டுங்க? வாங்க நேயர்களே, டாக்டரையே கேட்போம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் வணக்கம்
டாக்டர், ஹிந்தோள ராகத்துல ஒரு அருமையான ஃபென்டாஸ்டிக் சாங்கை டீகோட் பண்ணி காமிக்க போறேன் அப்படின்னு போன எபிசோட்ல சொன்னீங்க டாக்டர்.
கண்டிப்பாக
அது என்ன பாட்டுன்னு தெரிஞ்சுக்கிறாங்கல்ல, ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கோம் doctor.
நான் சொன்னேன் போன எபிசோடில் ஹிந்தோளம் மேக்சிமம் டீட்டெயில்ஸ் ஆஃப் ஹிந்தோளம் நிறைந்த ஒரு பாடல்னா the legendary K Viswanath sir அவருடைய டைரக்ஷனில் சலங்கை ஒலி, மக்களுக்கெல்லாம் தெரிஞ்ச படம். அதில் அருமையான பாடல் ஓம் நமச்சிவாயா. இந்த பாடலை ஜானகி அம்மா அப்படி பாடியிருப்பாங்க, ரொம்ப அசாத்தியமாக பாடியிருப்பாங்க. அவங்க ஒரு சில பொடி சங்கதிகள்லாம் மக்களுக்கு நான் சொல்லியே காமிக்கணும். அது அப்போ தான் எப்படி அழகாக அதை அந்த ராகத்தை அவங்க வந்து அதை உள்வாங்கி அதை வந்து கையாண்டிருக்காங்கிறத சொல்ல முடியும்.
Yes doctor.
அதுக்கு நடுவில் இந்த சுரங்களை சொல்லி சொல்லி பாடும்போது தான் இந்த பாட்டில் இவ்வளவு ஒரு விஷயங்கள் இருக்குன்னு தெரிய வரும் மக்களுக்கு.
Yes doctor. Doctor, first அந்த பாட்டை ஃபுல்லா எங்களுக்கு பாடிடுங்க, அதுக்கப்புறம் டீகோட் பண்ணலாம் டாக்டர்.
ஆமாம், இல்லை சைட் பை சைடு இந்த பாட்டை வந்து எப்படின்னா ஃபுல்லாக பாடுறதை விட சைட் பை சைடாக சொல்லிட்டு வரேன் ஒரு செக்மெண்ட்.
ஓகே.
ஏன்னா நிறைய செக்மெண்ட்ஸ் இருக்குது இந்த பாட்டில். ஓ அப்படி ஆரம்பிக்கும் ஒன்று கேட்டிருப்பீங்க.
ஆமா.
ஓ இதுக்கு சுரம் சானிதா சனி சா மக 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 ஒரு கவுண்டர் போகும் வாய்ஸ். அடுத்த செக்மெண்ட் ஓ சானித சனி நீ கவுண்டர் தம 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 க. எதுக்கு இந்த கவுண்டர்லாம் பாடுறேன்னா, இது ஒரு பேக்கேஜாக ராஜா சார் எப்படி அதை கன்சீவ் பண்ணி எவ்வளவு டீட்டெயில்ஸை ஹிந்தோளத்தை கையாண்டு அழகாக பண்ணியிருக்காருங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு தான் ஓ இதான் ஓப்பனிங். இப்போ சேர்த்து பாடுறேன். ஓ ஓ ஓம் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. மூணு வேரியேஷன் இருக்கு. இதை மூணுத்தையும் ஸ்வரம் படிப்பாங்க. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. புரியுதா?
Yes doctor.
நீங்க சொல்ற மாதிரி பல்லவியை பாடி டீகோட் பண்ணுவோம். தங்க நிலாவினை அணிந்தவா, தங்க நிலாவினை அணிந்தவா, ஆடுகிறேன் பூர்ணோதயா அருளில்லையா. ஓ ஓம் நமச்சிவாயா. இப்போ பிரேக் இல்லாமல் பல்லவி.
எஸ்.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. தங்க நிலாவினை அணிந்தவா சமகமாக ச தங்க நிலாவினை அணிந்தவா, ஆடுகிறேன் பூனோதயாருளில்லையா. ஓம் ஓம் நமச்சிவாயா.
சரணத்தில் தான் பஞ்சபூதங்களும் முகவடிவாகும் சுரங்கள் தததானிதமா கம சானி சானி சானித பஞ்சபூதங்களும் முகவடிவாகும் ஆறு காலங்களும் ஆடைகளாகும் பஞ்சபூதங்களும் முகவடிவாகும் ஆறு காலங்களும் ஆடைகளாகும். இந்த சங்கதிக்கு சரம். பஞ்சபூதங்களும் முகவடிவாகும் தததானிதமா கமதனி கசனி சானித ஆறு காலங்களும் ததசனி சதனி மததம ஆடைகளாகும் மலைமகள் பார்வதி உன்னுடன் நடக்க சககாம சனி நி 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 தச தத சனி சத தசனி ச ஏழு அடிகளும் ஸ்வரங்கள் படிக்க. இது ரொம்ப டஃப்பான ஃப்ரேஸ். ஏழு அடிகளும் சகமதனி சமகம ஸ்வரங்கள் படிக்க மத சகதனி சனி சனி மம சம் ஏழு அடிகளும் ஸ்வரங்கள் படிக்க சகம தனி சகமத நீ சகம கக ச ச ச நீகா மகசனித மகச உன் பார்வையே எட்டு திசைகளே. அது வரைக்கும் வரும். அப்போ இப்போ சேர்ந்து பாடுறேன்.
எஸ்.
பஞ்சபூதங்களும் முகவடிவாகும் ஆறு காலங்களும் ஆடைகளாகும் பஞ்சபூதங்களும் முகவடிவாகும் ஆறு காலங்களும் ஆடைகளாகும் மலைமகள் பார்வதி உன்னுடன் நடக்க ஏழு அடிகளும் ஸ்வரங்கள் படிக்க சகம தனி சகமத நீ சகம கக ச ச ச நீகா மகசனித மகச உன் பார்வையே எட்டு திசைகளே. அதுக்கு சொல்கிறான். சமமாக மாத மமக சம்மகமா உன் சொற்களே நவரசங்களே. டச்சஸ். கங்கையின் மணவாளா இங்கேதான் கமதனி கசனி சாசா ஆ இந்த ஃப்ரேஸ் உண்மையிலேயே ஒரு சேலஞ்சிங்கான ஃப்ரேஸ், மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. இப்போ கங்கையின் மணவாளா இதுக்கு ஸ்வரம் கமதனி கதனி சாசா நிசகமதா சதனி நிகதமனி ததனி சா கங்கையின் மணவாளா உன் மௌனமே காசனி காசனி ஸ்வரம் சுபநீரதங்கள் சகதமாமகசனி தரவில்லையா நிசதனி சாதனி நிசதனி சா ஓம் ஓம் நமச்சிவாயா தங்க நிலாவினை அணிந்தவா பாடுகின்றேன் பூர்ணோதயா அருளில்லையா.
பா, அருமை டாக்டர், அருமை.
இப்போ இதுக்கு சுரங்கள் நம்ம கற்பனை பாடலாம். ஓம் நமச்சிவாய கமதனி ஓம் நமச்சிவா அஞ்சு சுரம் சொன்னேன் இல்லையா? சகமதனி ச சனிதனி ஓம் நமச்சிவாய சகமத மத கமத த கமத நீ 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 மத நி ச த நி சக ஓம் நமச்சிவாய மத மக மத தக மத த மக மத நீ த மக மத நி ச நீ த ம த நி ஓம் நீ ச நி நி ச த த நி நி ச ச நி நி த ம க க ம த நி ஓம் நி ச க க ச நி ச ம க ம க ச நி த நி ச க ச நி த நி ச க ஓம் நி ச த நி நி ச ச நி நி ச நி ச நி நி ச நி ச நி நி ச ச நி நி த த நி ச க ச நி த த நி ச ம க ச நி த த நி ச க ச நி த நி ச க ஓம் நீ ச த நி ம த க ம ச ச ச ம க க த த ம ம தி நி த ச ச நி ச த நி ம த க க ம த நி ச க க ம த நி ஓம் ச க ம க ச நி த த நி ச க ச நி த த நி ச க ம க ச நி த நி ச க நி ச த நி ம த க ம ச ச ம க க த ம ம நி த க ம த நி ஓம் ச க ம த த த த ம ம க க த த நி நி க க க க ம த நி ச க நி ச த நி ச க ஓம். அப்படியே பாடினே போகலாம்.
ஆஹா, எக்ஸலண்ட் டாக்டர், எக்ஸலண்ட், எக்ஸலண்ட்.
அந்த மாதிரி
அவ்வளோ அழகா இருக்கு டாக்டர்.
என்ன ஒரு பியூட்டிஃபுல் கம்போசிஷன்.
ஹிஸ்ட்ரியிலேயே இதெல்லாம் கல்வெட்டில் பதிக்கக்கூடிய ஒரு கம்போசிஷன்ஸ். என்ன எக்ஸிக்யூஷன் ஆஃப் ஜானகி அம்மா, எப்படி பாடியிருப்பாங்க அந்த சாங்கை, என்ன வரிகள், என்ன டச்சஸ் பை ராஜா சார் கம்போசிஷனில், சின்ன சின்ன பொடி சங்கதிகள். ஹிந்தோளத்தை இதை விட பியூட்டிஃபுல்லாக எந்த பாட்டிலையும் காமிக்க இயலாது.
நிச்சயமா டாக்டர், அவ்வளோ அழகா ஹிந்தோள ராகத்தில் அமைந்த ஓம் நம சிவாய சலங்கை ஒளி படத்தில் அமைந்த இந்த பாட்டை எங்களுக்காக ரொம்ப அழகா பாடினீங்க. ரொம்ப அழகா டீகோடும் பண்ணி காண்பித்தீங்க சார். Super doctor. Doctor, ஒவ்வொரு பாட்டும் வந்து நீங்க டீகோட் பண்ணி காமிக்கும் போது எனக்கு ஆச்சரியமா இருக்கும், எப்படி நீங்க டக்குன்னு ஆன் the spot, இப்போ நம்ம வந்து முன்னாடி ப்ரிப்பேர் எல்லாம் எதுவுமே கிடையாது, ஆன் the ஸ்பாட்ல எடுக்கிறீங்க, டக் டக் டக்குன்னு டீகோட் பண்றீங்க, அது எப்படி டாக்டர் பண்றீங்க, எங்களுக்கும் சொல்லிக் கொடுங்களேன்.
கண்டிப்பாக. இப்போ நான் ஒரு எபிசோடில் சொன்னேன், ஒரு ராகத்தை வந்து ஒரு பர்சனாலிட்டியாக நம்ம பார்க்குறோம். இப்போ ஒருத்தரும் ஒரு மாதிரி ஒரு வித்தியாசம், ஒருத்தர் சில பேர் ஹைட்டாக இருப்பாங்க, குண்டாக இருப்பாங்க, ஒல்லியாக இருப்பாங்க, அந்த மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு ராகத்துக்குமே ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு வடிவமைப்பு அந்த ராக தேவதைக்கு. அதை நம்ம வந்து உள்வாங்கிக்கணும். அது நம்ம ரத்தத்தில் ஊறி போயிருந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் அஃப்கோர்ஸ், ப்ராக்டிஸ் பண்ணாமல் ஒன்றும் பண்ண முடியாது. ச க ம த நி இந்த 5 ஸ்வரங்களை வச்சு மேஜிக் நடக்கும் எல்லா ராகத்துலேயும், ஹிந்தோளத்துலையும் இன்னும் ஜாஸ்தி. ச க ம த நி ச நி த ம க ச. இப்போ இதை வச்சுட்டு நான் கற்பனையில் பாடுறேன், எதையுமே நான் வந்து யோசிக்கலை, சும்மா நான் உள்வாங்கின அந்த இந்தோளத்தை அந்த ராக தேவதையோட பர்சனாலிட்டியை மைண்டில் வச்சுட்டு பாடுறேன். கம கம க ச ச கம க ச கம கம ச க ச க நி ச நி க ச ம க த ம த க மாத மக கமத மக கமத நி த மக கமத நி ச நி த மக. நான் வர்ணிக்கிறேன் அந்த ராக தேவதையை. கமத நி ச நி த மக க க ச நி த மக மா ம க ச நி த மக த த ம க ச நி த மக ச நி நி க ச ம க த ம நி த த நி த த நி த த நி த த நி த நி த த நி மா த ம ம த மா த ம ம த க ம க க ம ச ச க க ம ம க ச ச க க ம ம க ச க க ம க க ச ச க க ம க க ச ச க க ம ம க ச ச க க ம ம க ச ம க ச த த ம க ச நி நி த த ம ம க க ச ச நி ச த நி ச ம த நி ச க ம த நி ச ச க ம த நி ச நி ச க ம த நி ச நி ச க ம த நி ச ம ம த நி ச க ம த நி ச ச க ம க ச நி நி ச க ச நி த த நி ச நி த ம ச க நி ச த நி ம த க ம ச ச க ச ம க த ம நி த த நி ச க ம க ச நி த ம க ச ச ச ச நி ச க ச நி த த த ஓம் நம சிவாய க ம த நி ச ம த நி ச த நி ச ஓம் ச க ச ம க த ம நி த ச நம சிவாய. தங்க நிலாவினை ககசனி சமகத மகசனி சமகமாத மக கக கக மத பூர்ணோதய தச நி க ச ம க ம க ச நி ச த நி சா ஓ நீ நி மத நீ நி க மத நீ நி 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 த த நீ நி த நி நி த நி நி த த நி நி த நி நி த நி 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 த த நி நி த த நி நி த த ம மம த த நி நி த த ம த நி த ம ம நி த நி த ம ம நி த நி த ம ம த நி த ம ம நி த நி ம ம த த நி நி த த நி த நி ம ம ம நி த நி ம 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 த த த த த த த த ம ம த த ம ம த த ம ம ம ம ம ம நி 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 த த த நி த த த த த த த த த ம ம ம ம ம த ம நி த நி ம த ம நி த நி ம த ம ம த த நி நி த த ம ம த த நி நி த த நி நி த த ம ம த த நி நி ம ம த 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 நி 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 ம ம ம ம ம த த த த நி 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 ம ம ம த த ம ம த த நி நி ம த நி ம த நி த நி நி த நி நி நித மக மத நி நித மக நீ க ம ம த த நி நித மக ச நி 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 ச ச க க ம ம த த நி நி ச நி த மக ச நி நி மக ச ந மக ச நி த மக ச ச நி த மக ச க க ச நி த மக ச த த மக ச நி த மக ச நி த மக ம த நி ச க ம த நி ச த நி ம த க ம ச க நி ச த நி நீ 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 க க க க த த த ம ம நி நி த த க க ம த நி த ம க ச மனமே முருகனின் மயில் வாகனம். நிறைய இருக்கு, பாடிட்டே போகலாம்.
அருமை டாக்டர். இதை விட யாராலையும் வந்து இவ்வளவு கிளியரா ஹிந்தோள ராகத்தை எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா அப்படின்னாக்கா அது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அவ்வளவு அழகா எங்களுக்காகவே ஹிந்தோளத்துல A to Z ஒவ்வொரு விஷயமும் தெளிவா சொன்னீங்க டாக்டர். மிக்க நன்றி.
Thank you very much. Thank you very much.
என்ன நேயர்களே, ஹிந்தோள ராகத்தின் குறித்த அழகான விளக்கங்கள் நம்ம டாக்டர் நாராயணன் சார் நமக்காகவே எவ்வளவு தெளிவா ரொம்ப சிம்பிளா எல்லாருக்கும் புரியும் விதத்துல இதுதான்ப்பா ஹிந்தோளம், இப்ப பாடி பாருங்க அப்படின்னு அப்படியே கேக் எடுத்து கொடுக்குற மாதிரி சொன்னார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில சார் நமக்காக எந்த ராகம் குறித்த அழகான அற்புதமான விளக்கங்கள் கொடுக்க போறாரு. உங்களை மாதிரியே நானும் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ந்திருங்கள், இணைந்திருங்கள்.